வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். மார்க்கெட் ரொம்பவே வாலட்டைலா இருக்கு. ஒரு பக்கம் கிரிப்டோ மாதிரி புது டெக்னாலஜி, இன்னொரு பக்கம் தங்கம் மாதிரி நம்மளோட பாரம்பரிய சொத்துக்கள். நிச்சயமற்ற இந்த பொருளாதார சூழல்ல இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய மோதலே நடந்துட்டு இருக்கு. இதுல யாரு ஜெயிக்க போறா? வாங்க, இத பத்தி ஆழவா பார்க்கலாம்.
ஆரம்பமே அதிர்ச்சியா இருக்கா? மைனஸ் ஃபிஃப்டி பர்சன்ட். ஆமாங்க, பிட்காயின் அதோட ஆல் டைம் ஹைல இருந்து கிட்டத்தட்ட பாதியா சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு ஆட்டம் கண்டிருக்குங்கிறதுக்கே இதை விட ஒரு பெரிய உதாரணம் இருக்க முடியாது.
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இது சும்மா ஒரு சின்ன சரிவுதானா, இல்ல ஏதோ பெரிய மாற்றம் வரப்போறதுக்கான அறிகுறியா? இந்த சந்தை மாற்றங்களுக்கு பின்னால என்ன இருக்கு? வாங்க, இது ஒரு தற்காலிக இறக்கமா இல்ல ஒரு புது அத்தியாயத்தோட தொடக்கமான்னு நாம ஒன்னா சேர்ந்து அலசி ஆராயலாம்.
இன்னைக்கு நம்மளோட பயணத்துல என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல பிட்காயினோட இந்த பெரிய வீழ்ச்சி பத்தி பாப்போம். அப்புறம் கிரிப்டோ உலகத்திலேயே நடக்கிற ஒரு பெரிய பிரிவினை. அடுத்து வால் ஸ்ட்ரீட்டோட புது செல்ல பிள்ளையா மாறிட்டு வர சொலானா. அதுக்கப்புறம் தங்கம் வெள்ளியோட கதை என்னன்னு பாப்போம். கடைசியா பொருளாதாரம் நமக்கு என்னென்ன எச்சரிக்கை மணி அடிக்குது, இந்த புது நிலைமைய நாம எப்படி சமாளிக்கிறதுன்னு எல்லாத்தையும் படிப்படியா பார்க்க போறோம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது பிட்காயினோட இந்த பெரிய வீழ்ச்சி. கிரிப்டோனாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது பிட்காயின் தான். அதோட விலையில நடந்த இந்த பெரிய சரிவை ஒரு சரியான கோணத்துல இருந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, டென் எக்ஸ் ரிசர்ச்சோட மார்க்கஸ் தியலன் என்ன சொல்றாருன்னு. நாம இன்னும் கூட சரியறதுக்கு ஒரு சின்ன அபாயம் இருக்கு. ஒருவேளை சில பெரிய விற்பனைகள் நடந்து நம்மள எழுபதாயிரம் டாலர் லெவலுக்கு கூட கொண்டு போகலாம்னு சொல்றாரு. ஆக மார்க்கெட்ல இப்போதுக்கு ஒரு பயம் இருக்கு. பிட்காயின் இன்னும் கூட கீழே போகலாம்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க.
ஆனா பயப்படுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், நாம வரலாற்றையும் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். இந்த மாதிரி பெரிய சரிவுகள் பிட்காயினுக்கு ஒன்னும் புதுசில்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு இதுக்கு முன்னாடியும் பல தடவை ஐம்பது சதவீதத்திலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் கூட விழுந்திருக்கு. சோ டேட்டாவை பார்க்கும்போது இது பிட்காயினோட பயணத்துல ஒரு தொடர்கதை மாதிரியே தெரியுது.
அடுத்ததா கிரிப்டோ உலகத்துல நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய பிரிவினை பத்தி பார்க்கலாம். அதாவது பிட்காயின் இனிமேல் முழு கிரிப்டோ மார்க்கெட்டையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கா, இல்ல அதோட பிடி கொஞ்சம் கொஞ்சமா நழுவுதா? வாங்க பார்க்கலாம். இந்த பிரிவினைய பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பிட்காயின் டாமினன்ஸ்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, மொத்த கிரிப்டோ மார்க்கெட்ல பிட்காயினோட பங்கு எவ்வளவு சதவீதம் இருக்குங்கிறது தான் இது. இந்த பெர்சன்டேஜ் குறைஞ்சா மத்த காயின்கள் எல்லாம் மார்க்கெட்ல வலுவா வளர்ந்துட்டு வருதுன்னு அர்த்தம்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி இறுதியில கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு சதவீதம் இருந்த பிட்காயின் டாமினன்ஸ் இப்போ வெறும் நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு வந்துருச்சு. அதே நேரத்துல எத்தீரியம், அதுவும் போக மத்த கிரிப்டோக்களோட பங்கு பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. நம்பர்ஸே நமக்கு கதைய சொல்லுது இல்லையா? இதுதான் அந்த பிரிவினைக்கான ஒரு தெளிவான ஆதாரம்.
இந்த சார்ட்ல இன்னும் தெளிவா பார்க்கலாம். இப்போதைய நிலவரப்படி பிட்காயின் நாற்பத்தி மூணு பர்சன்ட் தான், எத்தீரியம் பத்தொன்பது பர்சன்ட், மத்த எல்லா கிரிப்டோவும் சேர்ந்து முப்பத்தி எட்டு பர்சன்ட். அதாவது பிட்காயினை தவிர மத்த கிரிப்டோக்கள் தான் இப்போ மார்க்கெட்ல பாதிக்கு மேல இருக்கு. சோ இனிமே பிட்காயின் மட்டுமே முழு சந்தையோட போக்கையும் தீர்மானிக்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியுது.
இந்த பிரிவினைக்கே ஒரு சூப்பரான உதாரணம் யாருன்னு கேட்டா அது சொலானா தான். ஒரு காலத்துல பிட்காயினோட நிழல்ல இருந்த சொலானா இப்போ எப்படி வால் ஸ்ட்ரீட் முதலீட்டாளர்களோட புது நம்பிக்கையா மாறிட்டு வருதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் கிரிப்டோ உலகின் ராஜாவான எத்தீரியம், இன்னொரு பக்கம் ராக்கெட் வேகத்துல வளர்ந்துட்டு வர்ற சொலானா. எத்தீரியத்தோட ஒப்பிடும்போது சொலானாவால ஒரு செகண்டுக்கு மூவாயிரத்துக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை பண்ண முடியுது. அதுவும் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் அரை பென்னி தான். இந்த வேகம், இந்த குறைஞ்ச செலவு, இதுதான் பெரிய நிறுவனங்களையெல்லாம் சொலானா பக்கம் திரும்பி பார்க்க வைக்குது.
எட்டாயிரத்தி எண்ணூறு பில்லியன் டாலர். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டோக்கனைஸ்டு சொத்துக்கள்னு சொல்லப்படுற டிஜிட்டல் சொத்து சந்தை பத்துல இருந்து பதினாறு ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் வளரும்னு கணிக்கிறாங்க. அந்த பிரம்மாண்டமான சந்தையில வெறும் ஃபைவ் பர்சன்ட் பங்கு சொலானா பிடிச்சாலே அதோட மார்க்கெட் மதிப்பு இந்த அளவுக்கு உயர வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய பொட்டன்ஷியல்.
சரி, இப்போ கிரிப்டோ உலகத்திலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து நம்மளோட பாரம்பரிய ஜாம்பவான்களான தங்கம், வெள்ளி உலகத்துக்கு போலாம். அங்கேயும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விவாதங்களும் குழப்பங்களும் நிறைஞ்சுதான் இருக்கு. முதல்ல தங்கத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மெக்வாரி குழுமம் என்ன சொல்லுதுன்னா, உலக பொருளாதாரம் மீண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு, அதனால தங்கத்தோட உச்ச விலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம், வர வருஷத்துல விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது தங்க முதலீட்டாளர்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி. ஆனா அப்படி அதுக்கு ஆப்போசிட்டா வெள்ளிய பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. கோல்டன் சில்வர் கிளப் பிரகாரம் புத்திசாலி ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி சரிவை ஒரு வாய்ப்பா தான் பாப்பாங்க. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முன்னாடி இன்னும் அதிகமா வாங்குறதுக்கான ஒரு சான்ஸ் இதுன்னு சொல்றாங்க. ஒரே மார்க்கெட், ஆனா ரெண்டு உலோகம், ரெண்டு விதமான பார்வை. சுவாரஸ்யமா இருக்குல்ல? இதுதான் இப்போ வெள்ளியோட கதையில ஒரு பெரிய கேம் சேஞ்சர். அமெரிக்கா வெள்ளிய அவங்களோட முக்கியமான கனிமங்கள் பட்டியல்ல சேர்த்திருக்காங்க. அதாவது அது இனிமே வெறும் ஒரு தொழில் பொருள் இல்ல, அது ஒரு சின்னலக வளம். கிளீன் எனர்ஜி, ஏஐ, பாதுகாப்புன்னு முக்கியமான துறைகளுக்கு வெள்ளி ரொம்ப அவசியம். இதனால அரசாங்கமே வெள்ளிய வாங்கி சேமிச்சு வைக்கவும் வரி சலுகைகள் கொடுக்கவும் கூட வாய்ப்பு இருக்கு. இது வெள்ளியோட மதிப்புக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்குது.
சரி, இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி பிக் பிக்சரா பார்க்கலாம். நாம இவ்ள நேரம் பேசின கிரிப்டோ, தங்கம், வெள்ளின்னு எல்லா சொத்துக்களையும் பாதிக்கக்கூடிய பெரிய பொருளாதார காரணிகள் என்னென்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த நம்பரை பாருங்க, ஐம்பது புள்ளி நாலு. இது அமெரிக்க நுகர்வோர் உணர்வு குறியீடு. இது மூணு வருஷத்துல இல்லாத அளவுக்கு ரொம்ப குறைவு. சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான நிலைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாம பயத்துல இருக்காங்கங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சி. ஏன் மக்கள் இவ்ளோ சோகமா அவநம்பிக்கையா இருக்காங்க? அதுக்கு காரணம் இதெல்லாம் தான். குறையாத பணவீக்கத்தால வாழ்க்கை செலவு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அமெரிக்க அரசாங்க முடக்கம் பணப்புழக்கத்தை குறைக்குது. இது எல்லாத்துக்கும் மேல வேலை இல்லாம போயிடுமோங்கிற பயம் பெரும்பாலான குடும்பங்கள் கிட்ட இருக்கு. இந்த உண்மையான பிரச்சனைகள் தான் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே அசைச்சு பாக்குது.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்தாச்சு. இப்போ இந்த மாற்றத்துல இருக்கிற சந்தையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்னன்னு கடைசியா ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். இந்த புது யதார்த்தத்தை நாம எப்படி எதிர்கொள்றது?
நாம பார்த்ததுல முக்கியமான மோதல்கள் இதுதான். ஒன்னு, கிரிப்டோ உலகத்துக்குள்ளேயே நடக்கிற ஒரு உள்நாட்டுப் போர். அதாவது பிட்காயினோட வரலாற்று ஆதிக்கத்துக்கும் சொலானா மாதிரி புதுசா வர அதிவேக போட்டியாளர்களுக்கும் இடையேயான மோதல். ரெண்டாவது, டிஜிட்டல் சொத்துக்களா இல்ல வெள்ளி மாதிரி பாரம்பரிய சொத்துக்களாங்கிற போட்டி. மூணாவது, ஒரு பக்கம் ஆய்வாளர்கள் சொல்ற பிரகாசமான எதிர்காலத்துக்கும் இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில் இருக்கிற பயம், பொருளாதார பிரச்சனைகள்னு யதார்த்தத்துக்கும் இடையேயான ஒரு பெரிய இடைவெளி. இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டோட நிஜமான நிலைமை. அப்போ ஒரு சந்தையில ஒவ்வொரு சொத்தும் ஒவ்வொரு விதமான கதைய சொல்லுது. இந்த நிலைமையில நீங்க எந்த கதைய கேட்டு எதை நம்பி முடிவெடுப்பீங்க? இதுதான் இன்னைக்கு நாம உங்க முன்னாடி வைக்கிற கேள்வி. இன்றைய முதலீட்டு சூழல் ரொம்பவே சிக்கலானது. அதனால ஆழமா சிந்திச்சு தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நன்றி.